யோசேப்பு அடிமையா சிறையில தள்ளப்பட்டாங்க. ஆனா அவன் தன் வாழ்க்கையில கவனமும் ஜாக்கிரதையும் உள்ளவனா இருந்ததுனால சிறைச்சாலையிலிருந்து அவன் எங்க போய் உட்கார்ந்தான்? சிங்காசனத்துல போய் கால் மேல கால் போட்டு ஆடிட்டு முந்திரி பருப்பை சாப்பிட்டுட்டு இருக்கல. பஞ்சத்தில் சாக வேண்டிய லட்சோப லட்ச மக்களை ஏழு ஆண்டுகள் காப்பாத்தினாங்க. ஜாக்கிரதையுடைய கை ஆளுகை செஞ்சுதா? எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாய் கிடந்தாங்க. ஆனா அவங்களுடைய கடின உழைப்பை கண்டு, எபிரேயரை கண்டு இந்த எகிப்து தேச மக்கள் பயந்தாங்களா? பொறாமைப்பட்டாங்களா? அவங்க ஆண் பிள்ளைங்களெல்லாம் அழிக்கணும் முடிவு பண்ணாங்களா? இப்ப சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளையை பார்த்து இந்த உலகம் பொறாமைப்பட்டு பயப்படுகிற ஒரு நிலைமை வருமா வராதா? ஹல்லேலூயா. நான் சொல்றேங்க, என்னென்னவோ சட்டம் கொண்டு வரானா, அது கொண்டு வரானா, இது கொண்டு வரானா, வேலையத்தவன் என்னத்தையாவது பண்ணிட்டு இருப்பான். உங்களுக்கு எனக்கு ஒரு பெரிய வேலையை தேவன் தந்திருக்கு. ஹல்லேலூயா. நம்முடைய சொந்த வாழ்க்கையை கட்டுவோம், சொந்த குடும்பங்களை கட்டுவோம், நம்முடைய சொந்த சபையை கட்டுவோம், நம்முடைய சொந்த தேசத்தை கட்டுவோம். நம்மளை குறித்த ஒரு பயத்தை தேவன் அவர்களுக்குள்ளே கொண்டு வருவார். நம்ம கொண்டு வர வேண்டாங்க. நீ தேவனுடைய திட்டத்தின்படி ஜாக்கிரதையாக சுறுசுறுப்பாக உழைக்கிறவனா இருந்தால் அவன் ஆளுகிற சீட்ல இருப்பான். ஆனா கையெழுத்து போடுற அதிகாரம் உன்கிட்ட இருக்கும். பார்வோன் சொன்னான், பாரு யோசேப்பு, உன் அனுமதி இல்லாம எகிப்து தேசத்துல ஒருத்தன் கூட தன் கையையும் ஆட்டக்கூடாது, காலையும் ஆட்டக்கூடாதுன்னு சொன்னான். ஆமென். நான் சொல்றேன், திருச்சபை வரலாற்றை மாற்றி எழுதணும். அதற்குரிய காலம் இதுதான். உபத்திரவம், அடி, உத, மதம் மாற்ற சட்டம் சொல்லி ஊர்க்கதை பேசி சோம்பேறிகளா கிடக்காதீங்க. கர்த்தர் தந்த வேலைகளை செய்வதில் கண்ணும் கருத்துமா இருப்போம். தேவன் நம்மளை உயர்த்துவார். நம்முடைய ஞானத்தை நாடி வருவார்கள், நம்முடைய ஆலோசனையை கேட்டு வருவார்கள். யோவான புடிச்சு ஏரோது சிறையில அடைச்சு போட்டிருந்தான். ஆனா ஆலோசனை கேட்கறதுக்கு யார்கிட்ட தான் வந்தான்? இப்ப சொல்லுங்க, ஜாக்கிரதையினுடைய கை ஆளுகை செய்யுமா? நீங்க ஆளுகை செய்ய விரும்புறீங்களா? ஆமென். நமக்கு எம்பி பதவி வேண்டாங்க. நம்ம சொல்றதை எம்பி கேட்கிற பதவியை தேவன் நமக்கு தருவார். அந்த பதவிக்கு பேர் என்ன தெரியுமா? ஏய், அவங்க எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்கப்பா. அந்த பதவி தாங்க ரொம்ப பெருசு. ஏய், ஃபாதர் வர்றார் போ, அதுதாங்க பெரிய ஃபாதர்னு. நீ கத்தோலிக்க ஃபாதர் இல்ல, அவன் நமக்கு வைக்கிற பேரு.
அன்னைக்கு வந்தார் ஒரு அரசியல் தலைவர். என்ன ஃபாதர், எல்லாம் எல்லாம் everything is okay, yes, everything is okay, okay, God bless you போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்றேன், நம்ம சும்மா கிறிஸ்தவங்க வந்து இங்க பாருங்க, இந்த காகித புலியை காட்டியே பயமுறுத்திட்டு இருக்கிறோம். ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது வர்றது அது பாட்டுக்கு நடக்கும். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவன் என்ன செய்வார்? அல்லேலூயா. அது மத்த சபைக்கு நடக்குதோ நடக்கலையோங்க, நமக்கு நடக்கும். நம்ம நம்பலாம? நம்ம ஏன் அதை விசுவாசிக்க கூடாது? அவிசுவாசிக்கிறவன் அவிசுவாசித்து போட்டோம், நம்ம விசுவாசிப்போம்.